மேலூர், சோழவந்தான், மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வெற்றி பெற திமுகவினர் கண்ணும் கருத்துமாக தேர்தல் பணியாற்ற வேண்டும் என அமைச்சர் மூர்த்தி பேச்சு. மதுரை உத்தங்குடியில் திமுக வடக்கு மாவட்ட இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் ஆலோசனைக் கூட்டம் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் மூர்த்தி பேசுகையில்.
நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி ஓரணியில் தமிழ்நாடு செய்கிறீர்களோ அதே போல இளைஞரணி உறுப்பினர் சேர்ப்பதிலும் அதே பணி, அதே போல இந்த கணக்கெடுத்து கொடுப்பதற்கும் அதே பாணியை பின்பற்ற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய மாவட்டத்தில் இல்லாதவருக்கு அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், அனைத்து அணியுடைய பொறுப்பாளர், வார்டு பொறுப்பாளர், கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நிச்சயமாக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே அவர்களுக்கு அது என்ன சொல்றது, ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி.